சுக்கிரனின் மகிமை தருணத்தில் தடைபடும் திருமணம். சுக்கிரன் வந்து ஒருவருடைய ஜாதகத்தில் ஆட்சியாகவோ உச்சமாகவோ கேந்திரத்திலேயோ கோணத்திலேயோ எங்கே வேணாலும் அமர்ந்துட்டு போகட்டும். அப்படிலாம் அமர்ந்திருந்தால் உடனே வந்து அவருக்கு இயல்பான திருமணம் நடந்துடும். இல்லை சுக்கிரன் வந்து இந்த ஆறு எட்டு பன்னிரெண்டு இந்த மாதிரி இடத்துங்களில் அமர்ந்துட்டாருன்னா உடனே வந்து சுக்கிரன் கெட்டு போயிட்டார், அதனால் அவங்களுக்கு வந்து திருமணம் இருக்காது, தடைபட்டுரும் அப்படின்லாம் கிடையாது. எப்படி இந்த உடல் அண்டத்தில் வந்து ஒத்துக்கிட்டாதான் இந்த உடல் வந்து உயிர் வாழ முடியும். அண்டத்துக்கு புறம்பா இந்த உடல் இருந்ததுன்னா உயிர் வாழ முடியாதோ அந்த மாதிரி ஒருவருடைய ஜாதகத்துக்கு சந்திரனுடைய புள்ளிக்கும் லக்கண புள்ளிக்கும் சுக்கிரன் எந்த விதத்தில் எந்த வீட்டில் எப்படிப்பட்ட கிரகத்தில் வந்து அமர்ந்திருக்கிறாரோ அதுதான் சுக்கிரனுடைய மகிமை. அப்படி அமர்ந்திருக்கக்கூடிய சுக்கிரனுடைய தன்மையை பார்த்து தான் அந்த ஜாதகருக்கு எப்படிப்பட்ட திருமணம், எப்படிப்பட்ட இல்லற வாழ்க்கை அமையும்ன்றதை வந்து நம்ம எளிமையாக எடுத்து சொல்லலாம்.